ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க ஃபஸ்ட்டு வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் பெல் ஐக்கன் இருக்கும், அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that ஏதாச்சும் நான் புது வீடியோ போட்டாக்க உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். ஓகே, இப்போ நம்மள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தே நீங்கள் நிறைய பேர் கெஸ் பண்ணியிருக்கலாம். நம்ம கப் கப்பாக பூக்கக்கூடிய கப் ஷேப்பில் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் ரோஸ், இல்லைனா வந்துட்டு Japanese rose, David Austin roses, இல்லை சம் அதர் ப்ரீடர்ஸோடைய ரோசஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நான் வந்து என்னுடைய கார்டனில் ப்ரூனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஸோ இதை உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த பிளான்ட், இந்த பர்டிகுலர் பிளான்ட்டுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மான்குவர். இந்த மான்குவர் ரோஸ் வந்துட்டு ஒரு ஜாப்பனீஸ் ப்ரீடர் டாக்யூனோரி கிமுரா அப்படின்றவர் வந்து ப்ரீட் பண்ண ஒரு ரோஸு. இது வந்து ஒரு ஷ்ரப் ரோஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கிளைம்பர் மாதிரியும் போகும். ஆக்சுவலி இதில் நிறைய தளிர்கள் வந்திருந்தது. பட் இருந்தாலும் நான் வந்துட்டு சீசன்னு சொல்லிவிட்டு நான் வந்து ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இது வந்துட்டு இதோடைய பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் கப் ஷேப்பில் பூக்கும். இதோடைய வந்துட்டு கலர் வந்துட்டு லைட் பிங்க் கலர் தான். இதோடைய ஃப்ரேக்ரன்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா கொஞ்சம் மாடரேட்டாக டமஸ்க் மஸ்க் ஃப்ரேக்ரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல கப்டு ப்ளூம் ஃபார்ம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், அப்படியே நல்லா கப் ஷேப்பில் பூத்துருக்குதா, அதில் அப்படியே கொத்தாக மொட்டு வைக்கும். பிளான்ட்டு வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு, வீக்குனா அதோடைய ஸ்டெம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து ப்ரூன் பண்ணும்போது எல்லாத்தையும் சேர்த்து ப்ரூன் பண்ணும்போது இதையும் சேர்த்து ப்ரூன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ இந்த பிளான்ட் வந்து எங்கே கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்துட்டு Pushpanjali Pranbir, Pushpanjali Pranbir and plant rose world அப்படின்னு சொல்லி வெப்சைட்ஸில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து இதை பற்றி போட்டிருக்கிறேன். இது வந்து எங்கே அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து எதனா டவுட் இருந்துச்சுன்னா என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். ஸ்டில் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆக்சுவலி இது வந்து உங்களை டிசப்பாயிண்ட்டே பண்ணாது. உங்களுக்கு இந்த மாதிரி கப்பு வடிவத்தில் நல்லா கப் ஷேப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து பூ வந்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படும் போது இந்த ரோஸை கண்டிப்பாக உங்கள் கலெக்ஷனில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், அப்படியே தொங்குது பாருங்கள், ஒரு மாதிரி இந்த வெயிட்டுக்கு அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கப் ஷேப் உங்களுக்கு தெரியுதா? பர்ஃபெக்ட் கப்பு இதில் வந்து கிடைக்கிது. ஆக்சுவலி நிறைய டிஏ ரோசஸ், அதாவது டேவிட் ஆஸ்டின் ரோசஸில் கூட பக்காவாக வந்து நம்மளுக்கு வந்து கப்பு வந்து கிடைக்காது. ஆனால் இதில் வந்து ரொம்ப பக்காவாக வந்து கப்பு கிடைக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். சீசன் வந்து நல்லா இருக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராகவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணும். ரொம்ப நல்ல சாய்ஸு. ஸோ நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஆன்லைனில் வந்து நல்ல டேவிட் ஆஸ்டின் ரோஸ் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா டிஏ நம்பர் 30 அதுதான் வந்துட்டு மான்குவர். ஸோ டிஏ நம்பர் 30 மான்குவரை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆக்சுவலி டிஏ நம்பர் 13 கொடுத்துருக்குறான், பட் அது வந்து டிஏ ரோஸ் கிடையாது. ஸோ வந்து இந்த டிஏ 13ன்ற கேட்டலாகை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த டைமில் வந்து பிளான்ட் நல்ல ஹெல்த்தியாக தான் தராங்க. இது வந்து ரெண்டு வெப்சைட்ஸ்லையும் இப்போ அவைலபிளாக தான் இருக்குது. பிளான்ட் ரோஸ் வேர்ல்டு அண்டு புஷ்பாஞ்சலி பிரன்பீருடைய ரெண்டு வெப்சைட்ஸ்லேயும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ரியலி சொல்கிறேன், ரொம்ப நல்ல பிளான்ட்டாக அனுப்புகிறாங்க அவங்க. இப்போலாம் வந்து ரீசெண்டாக ரொம்ப பெரிய செடியாகவும் அனுப்பி தராங்க. பிளான்ட் வந்து நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா கொண்டு வந்துடலாம். ஜென்ரல் ரொட்டீன் அதுக்கு ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இப்போ நான் வந்து young rose plants, online rose பிளான்ட்ஸ்க்கு வந்து எப்படி ஃபீட் கொடுக்கணும், எப்படி நடணும் எல்லாமே அதை பற்றி நான் வந்துட்டு வீடியோஸ் எல்லாமும் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோஸையும் நான் வந்துட்டு என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை அப்படியே கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணலாம் நம்ம. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ இளந்தளிர்லாம் எடுத்துருந்துருக்கு பாருங்கள். எனக்கு இந்த பூவோடைய அட்ராக்ஷன் தான் ரொம்ப என்னை அட்ராக்ட் பண்ணிச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருக்கெல்லாம் இந்த ரோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். யார்கிட்டலாம் இந்த ரோஸ் பிளான்ட் இருக்குதுன்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்ப நம்ம வந்து லெந்தியாக எடுத்துகிட்டு போக வேணாம். இதோடு நான் வந்து வீடியோவை ரேப்பப் பண்ணிக்கிறேன். Okay friends, bye bye.